வணக்கம். சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாலை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நம சிவாயம். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மாந்திரீகத்தில் வெற்றியடையணும், மாந்திரீகத்தை நடைமுறைக்கு கொண்டு வரணும். இதற்கு அடிப்படையான காரணம் என்ன என்று பார்த்தால், அதாவது சித்தி நிலை, தேவதா சித்தி. ஒரு தெய்வமோ தேவதையோ சித்தியாகிவிட்டால் அதுதான் மாந்திரீகத்தின் வெற்றி. அந்த தெய்வமே உங்களுக்கு அடுத்தடுத்து வழிகாட்டும். ஒரு தெய்வம், உதாரணத்துக்கு விநாயக பெருமான் உங்களுக்கு சித்தியாகிவிட்டால் விநாயக பெருமானின் உதவியாலேயே நீங்கள் அஷ்டகர்மமும் சக்சஸ் பண்ணலாம். ஒவ்வொரு கர்மத்துக்கும் ஒவ்வொரு தெய்வம் தேவையில்லை. விநாயக பெருமான் வசியம், மோகனம், ஆகர்ஷணம் மட்டுமல்ல, வித்வேஷனம், மாரணம், ஸ்தம்பனம், பேதன கர்மங்களையும் முடித்து கொடுப்பார். பொதுவான விநாயக பெருமானுடைய வெள்ளருக்கு மூலிகை வசியம், மோகனம், ஆகர்ஷணத்திற்கு போதுமானது. பேதனம் கர்மம், உச்சாடனம், ஸ்தம்பன கர்மங்களுக்கு இன்னொரு மூலிகையை மட்டும் கொஞ்சம் சேர்க்க வேண்டி வரும். படையலை கொஞ்சம் மாற்ற வேண்டி வரும். இதே மாதிரி தான் துமாவதி தேவியை கொண்டு வசியமும் செய்யலாம், மோகனம் ஆகர்ஷணமும் செய்யலாம். அதே மாதிரி காளியை எடுத்துக்கொண்டால் காளி அம்மையை வைத்து வசிய, மோகனம், ஆகர்ஷணம் மற்ற கர்மங்களும் செய்யலாம். காளியை பொறுத்தவரை தட்சணகாளி வசிய மோகம் மோகனம் ஆகர்ஷணத்திற்கு உகந்த தெய்வம். அதே மாதிரி ஐஸ்வர்ய காளி. இவங்க ரெண்டு பேரும் வசிய மோகனம் ஆகர்ஷணத்திற்கான தெய்வங்கள். மயான காளி, அகோரகாளி. அகோரகாளி என்றால் சைவத்திலும் நீங்கள் அகோரகாளியை சித்தி செய்ய முடியும். இவர்களை கொண்டு மற்ற அஷ்டகர்மத்தில் மற்ற காரியங்களை சாதிச்சு கொள்ளலாம். ஆகவே மாந்திரீகம் என்பது மிக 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 எளிமையான ஒரு விஷயம். அது மந்திரம் ஜபிக்கிறதுக்கெல்லாம் ஒரு சூட்சுமம் இருக்கிறது. அந்த சூட்சுமங்களை புரிந்து கொண்டால் உங்களுக்கு எந்த தெய்வமும் அடுத்தடுத்து சித்தியாகிவிடும். இதுதான் உண்மை.